நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு டவுட்டு. ஆக்சுவலாக இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து வெறும் அனுஷ்டானங்களை பற்றியும் போடாமல் இந்த மாதிரி சில பேர் என்கிட்ட கேட்குற டவுட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்ப்ளனேஷன் அவங்களுக்கும் கொடுத்துட்டு இந்த மாதிரி டவுட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்றது கேள்விப்பட்டதுனால இந்த மாதிரியான சில வீடியோக்களை எடுத்து சொல்கிறதும் கொஞ்சம் வழக்கமாக இப்போதைக்கு வச்சுருக்கேன். அதில் இன்னைக்கு என்ன டவுட் வந்திருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா, 13ஆம் தேதி வந்து கரெக்டான நாள் கிடையாது. அதாவது 13ஆம் தேதி அப்படின்னு வந்தாலே அதில் வந்து எந்த ஒரு காரியமும் நான் பண்ண மாட்டேன், எந்த ஒரு பூஜையும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்னார். இது எப்படி நடந்ததுன்னா வந்து ஆக்சுவலாக இந்த கல்யாணத்துக்கு இல்லை கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் வந்து முகூர்த்தம் குறிப்போம் இல்லையா, தாரா பலனை பேஸ் பண்ணி முகூர்த்தம் குறிக்கிறது வந்து வழக்கம். அந்த நாள் வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு கரெக்டாக இருக்குமா, ஃபேவரபுளாக இருக்குமா, அன்னைக்கு அனுகூலியமா இருந்தாதான் அந்த காரியம் வந்து நம்ம பண்ண முடியும். ஒருவேளை அனுகூலியமா இல்லை அப்படின்னா அந்த காரியத்தை நம்மளால பண்ண முடியாது. அதுக்கு சில மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல ஒரு சில கால்குலேஷன் இருக்கு. அந்த கால்குலேஷனை போட்டு தான் இந்த மாதிரி ஒரு டேட் வந்துருச்சு அவருக்கு. 13ஆம் தேதி அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. பட் ஆனால் அன்னைக்கு வந்து முகூர்த்தம் அப்படிங்கிறது இல்லை. பட் ஆனால் அவருடைய ஜாதகத்துல அவருடைய நட்சத்திரத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபிள், அவருடைய லக்னம் நின்ன சார நட்சத்திரத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபிள். அந்த மாதிரி ஒரு பக்கா சந்திர பலனோட ஒரு நாள் வந்து நான் வந்து அவருக்கு ஒரு நாள் சஜஸ்ட் பண்ணேன். அவங்க எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, எல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திடீர்னு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பெரியவங்க கிட்ட இது மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 13ஆம் தேதியா இருக்கு, அதுல எப்படி பண்றது அப்படின்னு கேட்டாங்களாம். அது எனக்கு ஃபோன் பண்ணி 13ஆம் தேதி இருக்கு எப்படி பண்றது அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. நான் என்ன டவுட் கேட்டேன்னா, ஒரு அமாவாசையா இருக்கு எப்படி கிரகப்பிரவேசம் பண்றது, எப்படி கல்யாணம் பண்றது, இல்லை ஒரு அஷ்டமியா இருக்கு எப்படி இது பண்றது, நவமியா இருக்கு எப்படி பண்றது அப்படின்னு கேட்டா பரவாயில்ல. அன்னைக்கு திதியும் நல்லா இருந்தது, நட்சத்திரமும் நல்லா இருந்தது, அவங்களுக்கு சந்திராஷ்டமமும் கிடையாது. நான் வந்து மண்டையை போட்டு குழப்பிட்டே இருந்தேன். என்ன என்ன ஒருவேளை நான் தப்பா ஏதாவது கால்குலேட் பண்ணி கொடுத்துட்டேனா, வேற ஏதாவது ஒரு அஸ்ட்ராலஜிக்கு போய் பார்த்து நான் பண்ணது தப்பு, இது அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கினவர் வந்து தப்பா கொடுத்துருக்காரு அப்படி ஏதாவது சொன்னாங்களா, அந்த அளவுக்குலாம் நான் யோசிச்சு நான் அவங்க கிட்ட ஓப்பனாவே கேட்டேன். என்னங்க அப்படி ஏதாவது பாத்தீங்களா, அவங்க ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல, 13ஆம் நம்பர் வந்து எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. 13வது நம்பர் என்ன பயம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து இந்த சினிமான்னு ஒன்று ஏதோ இந்த மாதிரி ஒரு பேர்ல வந்து வந்திருக்கு, 13ஆம் நம்பர் வீடு. அதே மாதிரி 13ஆம் நம்பர்னா வந்து வெள்ளைக்காரனையும் நடங்குவான், அவனுக்கே பயம். இந்த மாதிரியான சில டாக்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறமா யார் யாரோ சொல்லி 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 அவங்களுக்கே ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப 13ங்கிறது வந்து செட் ஆகாது போல இருக்கு, அது நிஜமாலேயே வந்து பேய்க்கான ஒரு நாள், பேய்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகி, நான் எப்படி இந்த விசேஷத்தை நான் அந்த நாளில் பண்றது அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அதுக்கப்புறமா வந்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவர் உடனே புரிஞ்சுக்கிட்டாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்ல நாலேஜ் இருந்த ஒரு மனுஷன் தான், டக்குன்னு எடுத்துக்கிட்டாரு, புரிஞ்சுக்கிட்டாரு, எல்லாம் ஓகே. அதுக்கப்புறமா என்னன்னா ஒரு சென்டிமெண்டலா லாக் ஆயிட்டு கடைசியில அவரை தவிர மீதி எல்லாருமே அவங்க வீட்டுல வந்து 13 வேண்டாம் அப்படின்றதுனால வேற வழி இல்லாம இன்னொரு நாள் பார்த்து அவருக்கு வச்சு கொடுத்து ஓகே ஆகி நல்லபடியா அது செட் ஆயிடுச்சு. அதெல்லாம் விட்டுடுங்க, அதெல்லாம் செகண்டரி. பட் ஆனால் அது வந்து செட் ஆயிடுச்சு. அவருக்கு நல்லபடியா நினைச்சதெல்லாம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் ஹாப்பி தான். பட் ஆனால் அந்த 13ஆம் நம்பர் டவுட்டுக்காக தான் இப்போ இந்த வீடியோ நான் மெயினாக போட்டதுக்கு ரீசன். இப்போ 13ஆம் நாள், இப்போ 13ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய பர்த்டே கொண்டாட மாட்டீங்களா? இந்த நாலேஜ் இல்லாதவங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரியான கேள்வி கேட்குறேன். இப்போ 13ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருது, பிறந்த நட்சத்திரம் வருது, அன்னைக்கு வந்து நீங்கள் ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்க மாட்டீங்களா? இல்லை 13ஆம் தேதி அன்னைக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நீங்கள் போயே ஆகணும், நீங்கள் போக மாட்டீங்களா? அது எந்த லாஜிக்கில் எடுத்துக்கிறதுனே வந்து எனக்கு தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் அதுக்கப்புறம் என்னுடைய பெரியவங்க கிட்டலாம் வந்து நான் கைடன்ஸ் வாங்கிட்டு ஒரு கிளாரிட்டியில நான் இந்த வீடியோ வந்து பேசிட்டு இருக்கேன். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் தப்பான கைடன்ஸ்லாம் தயவு செஞ்சு யாரும் கொடுக்காதீங்க. இந்த சினிமாவில் காமிக்கிறது, சீரியல்ல காமிக்கிறது, கூகுளில் கூட சிலது கரெக்டாக இருக்கு, சிலது கொஞ்சம் முன்ன பின்ன தப்பாக தான் இருக்கு. அதனால இந்த மாதிரி இந்த மீடியாஸ்ல, இந்த சோசியல் மீடியால பார்க்குற வச்சு நீங்க வந்து ப்ரெடிக்ட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதே மாதிரி நீங்களே வந்து தாரா பலனை பார்த்துக்கிறது, நீங்களே வந்து கல்யாணம் பொருத்தத்தை பார்க்கறது, வெறும் ராசி நட்சத்திரம் போட்டால் வந்து இப்போ ஃபோனில் வந்துடும். ஓகேப்பா 10க்கு 8 இருக்கு, 10க்கு 9 இருக்கு, அதெல்லாம் ஜாதக பொருத்தம் பார்த்தீங்களான்னு கேட்டால் அதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு, இதுதான் சாஃப்ட்வேரே சொல்லிடுச்சு அப்படின்னு சாஃப்ட்வேரை நம்பி ஒரு கல்யாணத்தை பண்றது. நாளைக்கு அந்த புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிக்கு ஏதாவது பிரச்சனைனா அப்போ தேடி அஸ்ட்ராலஜர் கிட்ட வர்றது, அப்போ எங்களுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்கறது. அதனால இந்த மாதிரியான விஷயமே வச்சுக்காதீங்க. எதா இருந்தாலும் ஒரு கிளாரிட்டிக்காகவாவது ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட இல்லை ஏதாவது ஒரு நாலேஜ் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்க பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது தெரியும் இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயம். அதே மாதிரி ஒரு ரிச்சுவல் பண்றோம், ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம், கல்யாணம் பண்றோம், இல்லை ஒரு கணபதி ஹோமம் பண்றோம் அப்படின்னா கூட ஏதாவது ஒரு சங்கல்பத்துல ஒரு பர்பஸை சொல்லி தான் வந்து நம்ம இந்த பூஜையெல்லாம் பண்ணிக்கிறோம். அந்த பர்பஸ் வந்து நமக்கு ஒழுங்கா நடக்கணும், நம்ம சங்கல்பத்துல கேட்டது நமக்கு நடக்கணும் அப்படின்னா அப்போ அன்னைக்கு இருக்கிற நட்சத்திரம் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அனுகூல்யமா இருக்கான்னு நம்ம தாரா பலன் பார்க்கணும். அன்னைக்கு சந்திர பலன் எப்படி இருக்குன்றது பார்க்கணும், அன்னைக்கு நேத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், வார கரணம் எப்படி இருக்குன்னு இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்படியே கண்ணா பின்னாடி கண்ணு மூடிட்டு சாஃப்ட்வேர்ல சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து டேட்லாம் குறிச்சிக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. நிறைய பேர் அப்படி இருக்காங்க அந்த மாதிரியான நாலேஜில். அதனால தயவு செஞ்சு அப்படிலாம் இருக்காதீங்க.
மெயின் அந்த 13ஆம் நம்பருக்காக எந்த ஒரு பயமும் வேண்டாம், சென்டிமெண்ட்டும் வேண்டாம். அந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு ஃபேவரபுளான ஒரு நட்சத்திரம் வந்ததுன்னா தாராளமாக அன்னைக்கு நீங்கள் என்ன ரிச்சுவல்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால இந்த மாதிரியான டவுட் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. இந்த டவுட்ல இருந்தாலும் இதை கேட்டு கொஞ்சம் கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. இன்னும் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். Thank you.